செய்றாங்க, காயப்படுத்தி இழுத்து எடுக்கிறாங்க. இங்கதான் ரத்தப்போக்கு வருது. நாங்க புரிஞ்சு மரபு ரீதியா என்ன நடந்துச்சு நாங்க பாக்குறோம். இது அட்வான்ஸ் வெர்ஷன். இப்போ வந்து தொடர்ச்சியா வந்து நாங்க பெண்கள் வந்து என்ன செய்யறோம்னா, இப்போ வீட்டுல பிரசவிக்கிறோம், நாங்க எங்களுக்குள்ள வந்து கலந்து பேசுறோம். அதுக்கு வந்து பயங்கரமான தடை. இப்ப என்ன சொல்றாங்க, அது தங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துறதா வந்து மருத்துவர்கள் சொல்றாங்க. ஏன் அந்த சகோதரர்கள் வந்து ஒரு உள்ளன்போட இவங்க என்ன பண்றாங்க, என்ன பேசுறாங்க, இயல் இவ்வளவு இயல்பா பிள்ளை பேச்சை இவங்க எப்படி கடக்க முடியுதுன்னு ஏன் யோசிக்கிறது இல்ல? உண்மையான ஒரு நோக்கம் தாயும் சேயும் நலமா இருக்கணும் அப்படின்னு இருக்கணும்னா வந்து வாழ்த்திட்டு தானே போகணும். நல்லா இருக்கிறாங்க, தாயும் நல்லா இருக்கு, குழந்தையும் நல்லா இருக்குது. வந்து வாழ்த்திட்டு போகாம இரவு பன்னெண்டு ஒரு மணிக்கு வந்து அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்துல வந்து தொடர்ந்து அச்சுறுத்தல், தொடர்ந்து தாக்குதல். இன்னொன்னு ஒண்ணு, எல்லாருக்குமே இது ஒரு கேள்வியா வைக்கிறேன். இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிச்சு, இவ்வளவு கருவி நாங்க சிறப்பா கையாளோம் எல்லாம் சொல்லும் போது இந்த பத்து வருடமா ஆட்டிசம் குழந்தைங்க ஏன் அதிகமா இருக்காங்க? இந்த கேள்வி எல்லாருக்குமே வந்து நம்ம மனசாட்சி தொட்டு நம்ம இதுக்கு பதில் சொல்லலாம்.